Vijay T V மூலம் பிரபலமான நடிகை பாலா தற்போது நடிகர் லாரன்சுடன் இணைந்து கஷ்டப்படும் மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். இதைத் தொடர்ந்து தற்போது உடல் ஊனமுற்ற தனது மகளை பள்ளிக்கூடத்திற்கு கூட்டி செல்ல முடியாமல் கஷ்டப்படும் ஒரு அம்மாவுக்கு இருசக்கர வாகனத்தை பரிசாக அளித்துள்ளனர். விஜய் டிவி மூலம் பிரபலமான நடிகை பாலா தற்போது நடிகர் லாரன்சுடன் இணைந்து கஷ்டப்படும் மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். இதைத் தொடர்ந்து தற்போது உடல் ஊனமுற்ற தனது மகளை பள்ளிக்கூடத்திற்கு கூட்டி செல்ல முடியாமல் கஷ்டப்படும் ஒரு அம்மாவுக்கு இருசக்கர வாகனத்தை பரிசாக அளித்துள்ளனர். ஜீ தமிழ் டிவியில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியல் மூலம் சின்ன திரையில் பிரபலமானார் நடிகை ஷபானா. தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகும் மிஸ்டர் மனைவி என்ற சீரியலில் நடித்து வருகிறார். இந்நிலையில் இந்த சீரியலில் இருந்து விலகுவதாக நடிகை ஷபானா தனது இன்ஸ்டா பக்கத்தில் அறிவித்து இருக்கிறார். மேலும் விரைவில் வேறு ஒரு சீரியலில் உங்களை சந்திப்பதாக தெரிவித்துள்ளார். உன்னாலே உன்னாலே படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் வினய் தற்போது பல படங்களில் வில்லனாக கலக்கி வருகிறார். இந்நிலையில் நடிகை விமலா ராமனை காதலித்து வரும் இவர் விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது இவர்கள் இருவரும் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. விஜய் டிவி மூலம் பிரபலமான நடிகை பாலா தற்போது நடிகர் லாரன்சுடன் இணைந்து கஷ்டப்படும் மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். இதைத் தொடர்ந்து தற்போது உடல் ஊனமுற்ற தனது மகளை பள்ளிக்கூடத்திற்கு கூட்டி செல்ல முடியாமல் கஷ்டப்படும் ஒரு அம்மாவுக்கு இருசக்கர வாகனத்தை பரிசாக அளித்துள்ளனர். விஜய் டிவி மூலம் பிரபலமான நடிகை பாலா தற்போது நடிகர் லாரன்சுடன் இணைந்து கஷ்டப்படும் மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். இதைத் தொடர்ந்து தற்போது உடல் ஊனமுற்ற தனது மகளை பள்ளிக்கூடத்திற்கு கூட்டி செல்ல முடியாமல் கஷ்டப்படும் ஒரு அம்மாவுக்கு இருசக்கர வாகனத்தை பரிசாக அளித்துள்ளனர்.